பள்ளிகளில் உள்ள வாகனங்கள் பஸ்ஸஸை வந்து ஆய்வு செய்வதற்காக இன்று வந்து நானும் எஸ்பி மற்றும் சப் கலெக்டர் மற்றும் ஆர்டிஓ எல்லாருமே இந்த இன்றைக்கி வந்து இங்கே வந்திருக்கோம். நம்ம மாவட்டத்தில் வந்து மூணு ஆர்டிஓ லிமிட் இருக்குது. விழுப்புரம், திண்டிவனம், செஞ்சி. மொத்தம் நூற்றி இருபத்தொம்போது பள்ளிகள்லேருந்து மொத்தம் ஐநூற்றி இருபத்தி மூன்று பஸ் வாகனங்கள் வந்து இன்றைக்கி ஆய்வுக்காக நம்ம செய்ய வேண்டியிருக்கு. இன்றைக்கி மட்டும் முந்நூற்றி இருபத்தஞ்சி வாகனங்கள் வந்து ஆய்வுக்காக வந்திருக்காங்க. இந்த ஆய்வு வாகனங்கள் வந்து பள்ளி மாணவர்கள் செல்வதற்காக உள்ள அனைத்து அரசு வழிகாட்டு முறைப்படி அனைத்து கைட்லைன்ஸ் பிரகாரம் உள்ள சேஃப்டி ப்ரொவிஷன்ஸோடு அந்த வாகனங்கள் இருக்காங்கிறத நமக்கு ஆய்வு செய்ய செய்தோம். இந்த ஆய்வு செய்வதற்காக ஒரு பதினாறு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு பதினாறு கைட்லைன்ஸ் வந்து நம்ம ஆய்வு செய்ய வேண்டியிருக்கு. அதில் வந்து பஸ்ஸோட ப பாடி எப்படி இருக்குது, அதோட பெயிண்ட்டுக்கு ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அரசாங்கம். அந்த ஸ்பெசிஃபிகேஷன் பிரகாரம் இந்த வாகனங்கள்லாம் இருக்கான்னு பார்த்துருக்கோம். அதே மாதிரி என்ட்ரன்ஸ் எப்படி இருக்கணும், ஹைட் வந்து இவ்வளோ ஹைட்டு தான் இருக்கணுங்கிறது குறிப்பாக வந்து நம்ம பள்ளி மாணவர்கள் ஈஸியாக ஏறி இறங்குறதுக்காக உள்ள ஹைட்டு கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு ஹைட் ஃபுட்போர்டெலாம் இருக்காங்கிறதையும் நம்ம ஆய்வு செஞ்சுருக்கோம். அது மாதிரி டிரைவர் கேபின் எப்படி இருக்கணும், டிரைவர் கேப் அதில் வந்து ஜிபிஎஸ் கேமரா ஜிபிஎஸ் இருக்கணும், ப்ளஸ் வந்து சிசிடிவி கேமரா பொருத்திருக்காங்களா அதெல்லாம் ஆய்வு செஞ்சோம். அதே மாதிரி எமர்ஜென்சி எக்ஸிட் மற்ற சீட்ஸ் எப்படி இருக்கணும், எமர்ஜென்சி எக்ஸிட் சரியாக ப இயங்குதாங்கிறதையும் நம்ம ஆய்வு செஞ்சோம். அதே மாதிரி ஃபஸ்ட் எய்ட் கிட்ஸ் இருக்கிறது, ஃபயர் எக்ஸ்டிங்விஷர்ஸ்லாம் சரியாக ரினியூவல் பண்ணி வேலிடாக இருக்காங்கிறது இதெல்லாம் நாங்கள் இன்றைக்கி ஆய்வு செஞ்சுருக்கோம். இதில் அதே மாதிரி குறிப்பாக இந்த ஆண்டு வந்து ஒவ்வொரு பள்ளி வாகனத்துலேயும் ஒரு பெண் அட்டெண்டர் வந்து கூட இருக்கணும்னு சொல்லி ஒரு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. அது பிரகாரம் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்களாங்கிறதையும் நாங்கள் என்ஷூர் பண்ணியிருக்கிறோம். இதில் இதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறவங்க இதெல்லாம் நம்ம இந்த ஜூன் மாதத்துக்குள்ளே சரி பண்ணிவிட்டு நம்ம இப்போ பார்த்து பாயிண்ட் அவுட் பண்ணக்கூடிய குறைகள் ஏதாவது இருந்ததுன்னா சரி பண்ணி மா ஜூன் மாதத்துக்குள்ளே அவங்க நிவர்த்தி செஞ்சு கொடுக்கணும். அவ்வாறு நிவர்த்தி செஞ்சு கொடுக்கலன்னா அந்த வாகனத்தை வந்து இயக்குவதற்கு அனுமதி இல்லை, அனுமதி வந்து கேன்சல் செய்யப்படுங்கிறதையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
இப்போ வெஹிக்கிள் செக் பண்ணதில் எல்லா வண்டியுமே ப்ராப்பராக இருக்கா சார்?
இல்லை, நிறைய இருக்குது. சில வாகனங்களில் குறைபாடுகள்லாம் இருக்குது. அது இப்போ பாயிண்ட் அவுட் பண்ணிடுறோம். ஒவ்வொரு வாகனத்தில் என்னென்ன குறைபாடுகள் இருக்குங்கிறதையும் இப்போ பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லிடுறோம். அது அவங்களுக்கு ஒரு ரெண்டு மாதம் டைம் கொடுக்குறோம். ஜூனுக்குள்ளே திரும்ப அவங்க ரெக்டிஃபை பண்ணி வண்டியை கொண்டு வந்து நமக்கு ஸோ ஆய்வுக்கு உட்படுத்தி சரியாக செஞ்சுருக்காங்களாங்கிறது என்ஷூர் பண்ணிடணும். இல்லாட்டினா நம்ம அதை வந்து இயக்கிறதுக்கு வந்து தடை செய்வோம். அது அது தவிர இன்றைக்கி வந்து ஒரு மெடிக்கல் கேம்ப் பண்ணியிருக்கிறோம். அனைத்து இங்கே வந்திருக்கிற டிரைவர்ஸ் எல்லாத்துக்கும் ஐ செக்கப் பண்ணுறோம். அதே மாதிரி அவங்களுக்கு ஃபயர் ஃபயர் டிபார்ட்மெண்ட்டு தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கான அந்த எப்படி எமர்ஜென்சி இதில் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறது அவங்களுக்கு இன்றைக்கி ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நன்றி சார்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.